Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காக எங்களுடைய பிரார்த்தனையில, ஜெபத்துல உங்களை நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். ஒரு முறை ஒரு சின்ன பையன் என்ன பண்ணான்னா, ஒரு சின்னதாக அவன் விளையாடுறதுக்காக கப்பலை செஞ்சானாம். சின்ன கப்பல். அந்த கப்பலை செய்யும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சான். அந்த கப்பலை செஞ்சு ஒரு வழியாக செஞ்சு முடிச்சுட்டு ரொம்ப நாள் அவன் கையிலேயே வச்சிருந்தான். அந்த கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த கப்பல் தொலைஞ்சு போச்சு. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நமக்கு ஆசையான பொருள் ஒன்று தொலைஞ்சு போச்சுன்னா அல்லது இல்லாமல் போச்சுன்னா நமக்கு படுற கஷ்டம் நமக்கு நல்லா தெரியும். இந்த சின்ன பிள்ளைல ரொம்ப கஷ்டப்பட்டான். கஷ்டப்பட்டுட்டு அது கொஞ்ச நாள் அப்படியே விட்டாச்சு. அப்போ ஒரு நாள் அந்த கடைகள் இருக்கிறதான அந்த தெரு பக்கம், அந்த மார்க்கெட் பக்கம் அவன் அப்படியே நடந்து போகும்போது பழைய பொருட்கள்லாம் வித்துன்னு இருந்த ஒரு கடையை பார்த்தான். அந்த கடையை பார்த்த உடனே அந்த கடையில வந்து இந்த பொருள் இருந்துச்சு. பாருங்க, அவனுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா இவன் உண்டாக்கின பொருள் இல்லை அது, சின்ன பொருள், சின்ன கப்பல், சின்ன பிள்ளை, அது அவ்வளவு சந்தோஷப்பட்டுச்சு. உடனே அவன் அந்த கடைக்காரங்கிட்ட பார்த்து அந்த கடைக்காரனை கேட்டான், ஐயா இது எந்து என்னுடைய பொருள், ஆகினால நீங்க அதை என் கையில கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும் போது அந்த கடைக்காரன் சொன்னாங்களாம், இல்லை இல்லை அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீ வேணும்னா காசு கொடுத்து வாங்கின்னு போ அந்த பொருளை அப்படின்னு சொல்லி கடைக்காரர் சொல்லிட்டாரு. பாருங்க, நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காசு கொடுத்தும் வாங்கிட்டான் அந்த பொருளை. காசு கொடுத்து வாங்கிட்டு அவன் சொன்ன ஒரு வார்த்தை, கப்பலே கப்பலே, கப்பலை பார்த்து சொல்றான், கப்பலே கப்பலே, நீ எனக்கு ரெண்டு விதத்துல சொந்தம். ஒன்று, நான் உன்னை உருவாக்கினேன். ரெண்டாவது, நான் உன்னை விலை கொடுத்து வாங்கிட்டேன். அதனால நீ எனக்கு ரெண்டு விதத்துல சொந்தம் அப்படின்னு சொல்லி கப்பலை பார்த்து சொன்னானா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ரெண்டு விதத்துல சொந்தங்க. ஒன்று, அவர் நம்மை படைத்தார். நம்மை படைத்து நம்மை உண்டாக்கி நம்மை இந்த பூமியில சிருஷ்டித்த தெய்வம். ரெண்டாவது, மனுக்குலம் பாவம் செய்து பிசாசினால பிடிப்பட்ட போது அவர் பூமிக்கு இறங்கி வந்து தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து மீட்டெடுத்தார். இது ரெண்டாவது விதங்க. ஒன்று, அவர் படைத்தார். ரெண்டாவது, ரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டார். ஆகினால்தான் வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் 1வது அதிகாரத்துல 12வது வசனம், என் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறாராம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஆண்டவன் உங்களை பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில பார்க்கும்போது, ஆமா, அண்ணன் தம்பி ஏத்துக்கிறது இல்ல, அப்பா பெற்றோர்கள் பிள்ளை ஏற்றுக்கிறது இல்ல, பிள்ளைகள் பெற்றோரை ஏற்றுக்கிறது இல்ல. ஆனால் இன்றைக்கு நான் ஒரு நற்செய்தி உங்களுக்கு சொல்றேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள அவர் சித்தம் வைத்திருக்கிறார். வரீங்களா? நீங்க வந்தீங்கன்னா அவர் உங்களை பிள்ளையா ஏற்றுக்கொள்வார். வேதத்துல இன்னொரு வார்த்தை உண்டு, தகப்பனுக்குரியதெல்லாம் பிள்ளைக்குரியது. யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவருக்குரிய ஆசீர்வாதம் நமக்குரியது என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த நாள் நிச்சயமாய் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களையும் பெரிய அற்புதங்களையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல காலை பொழுதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த நாளிலும் அப்பா, இந்த நாள் கர்த்தாவே எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய தகப்பன் எங்களோடு கூட வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க ரெண்டு விதத்துல அப்பா எங்களை ஏற்றுக்கொண்டீர். ஒன்று எங்களை படைச்சிங்க, ரெண்டாவது எங்க பாவங்களை ஏற்று மறுபடியுமாய் அப்பா மன்னித்து மறுபடியுமாய் உம்முடைய பிள்ளையா ஏற்றுக்கொண்டீங்கப்பா. இன்றைக்கு எங்களோடு கூட இருந்து எங்களை ஆளுகை செய்யுங்க, நடத்துங்க. உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையட்டும். God bless you. Praise the Lord.